வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தொழில் இல்லைன்னா கடை இந்த முத முத நான் ஆரம்பிப்பாங்க, அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணே ஒன்று தாங்க, எப்போதும் போலதாங்க. இந்த வீடியோவுக்கு இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா இந்த என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தொழில் இல்லைன்னா ஒரு கடை முத முத ஆரம்பிச்சவரை பத்தி பார்க்க போறோம். எப்படின்னா வந்து இந்த முத முதல்ல ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணாதுங்களே, அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா வந்துங்களே, இப்போ ஒரு பொருள் வாங்க போனாங்கன்னா அவங்கள பார்த்தா பரபரப்பா தெரியும், மூஞ்சில பார்த்தா ஒரு பரபரப்பா தெரியும். எடுத்து கொடுக்க கொஞ்சம் கூச்சப்பட்டு இருப்பாங்க, அப்படியே பார்த்தா ஒரு மாதிரியா இருப்பாங்க. அப்படியே அவளை ஈஸியாக கண்டுபிடிச்சு போகலாம். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து மாசி மதத்தை முன்னிட்டு வந்து எங்கள் பக்கத்து ஊரில் வந்து குளமரத்தில் வந்து ஒரு திருவிழா ஒன்று நடந்துச்சு. ஐயனார் கோயில் குதிரை கோயில். அங்கே வந்து நான் என் வீட்டுக்காரமா என் பிள்ளை 3 நேரம் போயிருந்தேன். ஒரு 3 மணிக்கு போயிருந்தா நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு 7-8 மணி ஆயிடுச்சு உட்காரத்துக்கு. கால்லாம் கடுக்குது, போய் உட்காருவோம் அப்படின்ட்டு பார்த்தா கோயிலுக்கு முன்னாடி, குதிரை கோயிலுக்கு முன்னாடி ஒரு திண்டு கடை வந்து அதில் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும்போது பார்த்தா எங்க நான் உட்காந்துருக்கேன் இப்போ கடைக்கு பக்கத்துல ஒரு கடை, அர்ச்சனை கடை. அந்த கடையில வந்து ஒரு அக்கா இருந்தாங்க. நாங்கள் யதார்த்தமாக உட்காந்து பேசிக்கிருக்கோம். பேசிக்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா அந்த அக்கா அழுதுருக்காங்க. என்னடா அழுதுருக்காங்களேன்னு பார்த்துக்கிட்டோம்னா, அப்படி பார்த்துட்டு ஏன் அழுதுருக்காங்க, ஏதோ குடும்ப பிரச்சனை வந்து அழுதுருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஒரு இதாக அழுகிட்டே நல்லா நல்லா பார்த்தோம்னா அந்த அர்ச்சனை கடை இருக்குல்ல, அந்த அர்ச்சனை கடையில வந்து காலையில கட்டின கதம்பம், அப்புறம் அந்த பை போட்டு கொடுக்கும் மாதிரி அந்த பையில வந்து ஒரு 10 10 பையா கட்டி கட்டி கிட்டத்தட்ட ஒரு 4-5 பை இருக்கு. அப்புறம் அதே பார்த்தோம்னா ஒரு 10 10 ஒரு 50 50 பை, வாழைப்பழம் வாழைத்தாறு அது இது அடிக்கடி அடிக்க நிறைய இருக்கு. ஏன் அந்த அக்கா அழுதா அப்படின்னா, அப்ப அந்த இது விற்கல அப்படின்னு, ஒரு ஒண்ணு கூட விற்கல அப்படின்னு, ஏதோ வித்திருக்கு, ஆனா அவங்க நினைச்சது அந்த அளவுக்கு போகல, அதுக்காக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா வந்து அவங்க அந்த இப்போ நிறைய கடை இருக்கு, கடைகள் இருக்கு, கடைகள் இருக்குன்னா ஆளுக்கு பயங்கர கூட்டம் வரும். அவங்க நம்பி வச்சுட்டாங்க வருவாங்க அப்படின்னு. இப்போ நம்ம கடையெல்லாம் வச்சாச்சு, எல்லா பொருளுமே இருக்கு, இப்போ எல்லா பொருளுமே இருக்கு. அப்போ வந்தோடனே எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து கொடுப்போம் அப்படின்னு நம்ம பாட்டுக்கு இருப்போம். ஆனா மக்கள் வந்து டக்குன்னு வந்துட மாட்டாங்க. எங்க பொருள் இருக்கு, இது ஒண்ணு இருக்கு, அப்போ அதெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்ம போய் நேரடியா போவோம், அப்படி வாங்கி போவோம் அப்படின்னு நினைச்சு வருவா. இதுல என்ன அப்படின்னா தொழில் நேக்கு என்ன தெரியுமா, இப்போ வந்து அந்த தொழிலே ஊர் நம்ம இங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா இல்லையா, அப்படியே வர்ற ஆள்கிட்ட வந்து அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, வாங்க, அண்ணா அண்ணா வாங்க, வாங்க, எத்தனை வேணும் உங்களுக்கு, எத்தனை வேணும், இது வேணுமா அது வேணுமாண்ணே, இது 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 50 ரூபாண்ணே, அது 10 40 ரூபாண்ணே, அப்படி அப்படியே அந்த பேச்சுல மயக்கிறாங்க. அப்படியே வாங்கிக்கிறாங்க. அண்ணே இந்த மாதிரி 40 ரூபாண்ணே இருக்கு, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா தலைவர, எந்த தலைவர அடுத்த பேர் படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அந்த பேச்சுலயே வந்து மயக்கிடுவாருங்க. அப்புறம் பார்த்தோம்னா போற ஆளுகளோட அண்ணா இங்க வாங்கினேன், இங்க வாங்கினேன், ஆனா இது இது வாங்கினேன், அது வாங்கினேன், அப்படியே வந்து நம்ம பேச்சுல தாங்க இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம பேசுறோமோ, எந்த அளவுக்கு பேச்சு நம்ம வந்து வர்ற கஸ்டமரை வந்து கவர் பண்றோமோ அந்த அளவுக்கு வருவாங்க. நம்ம பாட்டுக்கு பேசாம ஒரு கடையெல்லாம் போட்டோமா, எல்லாமே வச்சுட்டான், ஜாமான் வச்சுட்டான், ஆளு நம்ம குமுக்கு குமுன்னு நம்ம கடையை பார்த்தா வந்துருவாங்க அப்படி மட்டும் இருக்காதுங்க. இன்னில இருந்து ஒரு ஒரு நிரந்தர கடையா இருந்தாலும் சரி, அன்றாட கடை எதா இருந்தாலும் சரி, நம்ம பேசுற திறமையில தான் இருக்கு. ஒரு கஸ்டமர் வந்துட்டா அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், 2 நிமிஷம், 4 விட நம்ம வந்து அந்த ரெண்டு வார்த்தை கொடுக்கணும். அவங்க கொஞ்சம் கலகலன்னு நம்ம வந்து பேசினானே, நல்லா நல்லா இருக்கணே, எப்படிண்ணே இருக்கு, டேஸ்டா இருந்தா வாங்கினேன், இல்லை அப்படின்னா அண்ணே இது மாதிரி டெய்லி அர்ச்சனை கடை வச்சுக்கோங்க வந்துருக்கணே, ஏதோ நம்ம தொழில் என்ன இது இருக்கோ அப்படி அந்த அண்ணன் அவங்கள்ட்ட வர்ற கஸ்டமர் வந்து பேசிட்டே இருக்கணும். அந்த அக்கா வந்து என்ன பண்றாங்கன்னா போய் பேசாம நிக்கிறாங்க. எல்லா ஜாமான் வச்சாச்சு, ஆள் வருவான்னு சொல்லி பேசாம நின்னுருக்காங்க. ஆனா பக்கத்து கடையில, அந்த கடையில, இந்த கடையில அவங்க தாண்டி தாண்டி போய் வாங்குறாங்க. ஆனா அந்த கடையில அவங்க ஏன் அப்ப நான் வந்து கூச்சப்பட்டு நிக்கிறாங்க, அப்படியே நிக்கிறாங்க. நம்ம கடையை நோக்கி வருவாங்க, நம்ம ஒரு ஆள்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு. ஒரு ஆள் கூட வரல. நான் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் சரி, ஒரு ஆள் கூட வரல. இதுல ஏன் சொல்ல வரேன்னா வந்து நம்ம வந்து ஒரு கடையோ எது வச்சாலும் சரி, நம்மளோட திறமை தாங்க, நம்மளோட பேச்சு திறமை தாங்க இருக்கு. நம்மளோட பேச்சு திறமையில தான் கஸ்டமர் வந்து ஈஸியா பிடிக்கலாம். நம்ம வந்து நிரந்தரமா ஒரு கடை வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா வந்து ஒரு 10 பேர் நம்ம கடைக்கு வந்தா அந்த 10 பேர் மறுபடியும் வரணும். அப்படிங்கும்போது அப்படியே 10 பேர் நிக்கிறாங்களா அப்படியே ஜாலியா பேசணும். கல கல கலகலன்னு நம்ம வந்து அப்படியே நம்ம வார்த்தையில உருட்டி விடணும். அப்படி உருட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அந்த 10 பேர் வச்சுக்கோங்களேன், 10 பேர்ல எப்படி 8 பேர் வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் இங்கதான் வருவாங்க. அது மீதி 2 பேர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னால நம்ம மறுபடியும் அந்த 8 பேர் வந்துருவாங்க. இதுவுமே தாங்க நம்ம அந்த அக்கா மாதிரி வந்து பேசாம நின்றுட்டு இருந்தாலே எந்த வியாபாரம் நடக்காது. நம்ம எவ்வளவு பொருள் வச்சிருந்தாலும் சரி, நம்ம கடை நிறைய ஃபுல்லா பொருள் வச்சிருந்தாலும் கஸ்டமர் டக்குன்னு வந்துட மாட்டாங்க. நம்மளோட பேச்சு திறமை தான், கஸ்டமர் இருக்கிற திறமை வேணும். எல்லாமே இருந்தா மட்டும்தான் வந்து ஒரு கடையை ஒரு தொழில ரன் பண்ண முடியும். நம்ம கலகலன்னு நம்ம என்ஜாய் பண்ணி தான் நம்ம வந்து அந்த தொழிலையோ நம்ம கடையோ எதையோ நம்ம பண்ணணும்னா நம்ம வந்து நம்ம கஸ்டமரை பிடிக்கணும்னா வந்து ஒரு என்ஜாய் பண்ணணும். அப்படியே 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 ஆளோட ஆளை நாம வந்து என்ஜாய் பண்ணி பண்ணணும். அப்பதாங்க பண்ண முடியும். ஏன் இது வந்து அந்த அக்காலோட போட்ட இனிமே யாரும் இந்த வீடியோ பார்த்து ஒரு கடையோ இல்ல தொழிலோ வச்சிருந்தால் அப்படி வர்ற கஸ்டமர்கிட்ட வந்து ஜாலியா பேசுங்க. அந்த கஸ்டமர் பார்த்து பாருங்க, அடுத்த தடவை உங்கள் கடைக்கு நோக்கி தான் வருவாங்க. பக்கத்து கடை எவ்வளவு பொருள் வச்சுதான் அந்த கடைக்கு போக மாட்டாங்க. நம்மளோட பேச்சு திறமை தான் இருக்கு. ஓகே, நம்மளோட பேச்சு திறமையில தான் அங்க இருக்கு ஒரு கஸ்டமரை பிடிக்கிறது. ஓகேங்களா? எனக்கு அந்த அக்கா பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நினைச்சா ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கலாம், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு நம்மளோட வசதி இருக்கு. எல்லாத்தையும் வாங்குற அளவுக்கு எந்த வசதியும் இல்லை. நான் பார்த்துட்டு வருத்தப்பட்டு தான் வந்தேன். அந்த வருத்தத்தை வந்து உங்களை தெரிவிக்கணும். ஏன்னா அடுத்த தொழில் பண்றவங்க எல்லாரும் இதை பார்த்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது. நம்ம வந்து பேச்சு திறமை தான் இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு, நம்மளோட வாயில தான் இருக்கு. நம்ம கஸ்டமரையும் சரி, எதையும் சரி, நம்ம விற்கிற பொருளும் சரி, டக்கு டக்குன்னு விற்கிறது நம்ம கையில தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது உங்கள் Sarath Babu. பாய்.